நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க வெவ்வேறு பதிவுகளிலிருந்து. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு வந்து நல்ல ஒரு அருமையான செம்பூத்து மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குது. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. ரெண்டாம் ஈத்தில் நல்ல கறவைத்திறன் கொடுத்துருக்குதுங்க. இந்த ஈத்தில் ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. சுழி பார்க்குறவங்களுக்கு சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. குணம்னு பார்த்துட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. நல்ல மடிசெட் டைப்பில் நல்ல ஒரு நீட்டமான காம்பில் அருமையாக இருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர் மாவட்டம் வாங்கல் குப்பிச்சிவாலைங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஒம்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மற்றும் உடைய சந்திப்போம். நன்றி, வணக்கம்.